எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் T N U S R B S I test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா வர பிப்ரவரி பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. பிப்ரவரி பத்துலேருந்து ஜூன் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் மொத்தமாக நாற்பத்தி அஞ்சு டெஸ்ட் கவர் பண்ணுறோம். அதில் ஏழு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், மூணு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ மொத்தமாக ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து இந்த பேட்சில் கவர் ஆகுது. ஸோ மொத்தமாக இதில் வந்து நாற்பத்தி அஞ்சு டெஸ்ட் கவர் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு டெஸ்ட்டுக்கு எத்தனை கொஷின் இருக்கும்னா நூற்றி நாற்பது கொஷின் இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் இந்த எஸ்ஐ டெஸ்ட் பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம், இதுக்கான ஃபீஸ் என்ன, எப்படி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம், இதுக்கான ஸ்கெடியூல் என்ன, இந்த மாதிரியான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐ பேட்சுக்கான ஸ்கெடியூல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஸ்கெடியூல் வச்சா தான் அந்த ஹோல் பேட்ச் வந்து கவர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி நடக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tamil, science, G K, psychology add பண்ணியிருக்கோம். சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்ரி டெஸ்ட் நாற்பத்தி அஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த நாற்பத்தி அஞ்சு டெஸ்ட்லேயுமே சைக்காலஜி உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்போம். அடுத்து தமிழ். தமிழ் பொறுத்த வரைக்கும் அது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். இது வந்து உங்களுக்கு கட் ஆஃப்க்கு எடுத்துக்க மாட்டாங்க, அதில் பாஸ் ஆனால் போதும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப மைன்யூட்டாக தமிழ் படிக்க வேணாம். என்ன என்ன படிக்கலாம் அப்படின்னா தமிழில் புக் பேக் இருக்கு இல்லையா, அது படிக்கலாம். அடுத்து செய்யுள்ள நூல்வெளி, நூல் ஆசிரியரை பற்றி கொடுத்துருப்பாங்க நூல்வெளி. அடுத்து இலக்கண குறிப்பு தருக, சொல் பொருள் தருகலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் படிக்கணும். இலக்கணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இலக்கணம் வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா தரவாக பார்த்துக்கணும். அடுத்து இன்னொன்று என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இயல் இருக்குது தமிழ்லனா இலக்கணம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த இயல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ பேஜஸ் இருக்கும். அதில் வந்து ஒரு சில முக்கியமான டாபிக்லாம் கொடுத்துருப்பாங்க. அகரவரிசைப்படுத்துக, வலுவு சொற்களை தேர்ந்தெடுக்க, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக, கலை சொற்கள், மரபு பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க, இந்த மாதிரிலாம் ஒரு சில டாபிக்ஸ் இருக்கும். அதெல்லாம் கம்பல்சரி படிக்கணும். அது வந்து உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமான கொஷின் அதுலேருந்து தான் வரும். மற்றபடி சயின்ஸ், ஜிகேலாம் வந்து நீங்கள் தரவாக படிச்சுக்கணும். ஸோ சைக்காலஜி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எவ்ரி டெஸ்ட்லையுமே சைக்காலஜி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ Schedule link வந்து ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் எப்படி நடக்கும், டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இந்த ஹோல் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன டாபிக் வந்து இன்றைக்கி ஸ்கெடியூலில் படிக்கிறதுக்கு கொடுத்துருக்கோமோ அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை கட் பண்ணி உங்களுக்கு புக் லிங்க் கொடுத்துருவோம். அந்த புக் லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் படிச்சுட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் டெஸ்ட்டு. டெஸ்ட்டுக்கு டெஸ்ட் லிங்க் ப்ளஸ் பிடிஎஃப் ரெண்டுமே கொடுப்போம். ஸோ உங்களுக்கு test time eight P M eight பிஎம்க்கு test link send பண்ணுவோம். அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அந்த லிங்கை யூஸ் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்கோர் என்னென்னு பார்த்துக்கலாம். ப்ளஸ் ஏதாவது கொஷினுக்கு மிஸ்டேக் ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் எல்லாமே ரிவ்யூ பண்ணிக்கலாம். அடுத்து பிடிஎஃப் டெஸ்ட் லிங்க் சென்ட் பண்ணி ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு கொஷின்ஸ்க்கான பிடிஎஃப் சென்ட் பண்ணுவோம். பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் ஆன்சர் கீ இருக்கும். ஸோ எகெயின் அல்லது ஃபியூச்சரில் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணோம் அப்படின்னா இந்த பிடிஎஃப் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் டெஸ்ட் நடக்கும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. ஸோ இதை பே பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி பத்து. பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு முன்னாடி ஃபீஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஜிபே, ஃபோன்பே, அடுத்து Patym UPI நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணணும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பே பண்ண ரிசல்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும்.
அனுப்பிட்டீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஸ்கெடியூல் வைஸாக உங்களுக்கு பேட்ச், அதாவது வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் நடக்கும். இதுக்கு மேலே இந்த எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.